ஆக்களும் கொண்டு பகோடாவும் கொண்டு ஆக்களை.
செய்வது
நாங்களே செத்தல் மிளகாயை வெட்டி.
அனைவருக்கும் வணக்கம். நான் ரசாயினி.
நான் ஜோவேல்.
நான் தாரணி.
இன்றைக்கு எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் வேற எங்கேயும் இல்லை, எங்களோட வீட்டை தான் நிற்கிறோம். இன்றைக்கு நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னு சொல்லி அவங்க சொல்லுவாங்க.
இன்னைக்கு நாங்கள் என்ன செய்ய போறோம்னு சொன்னா உரைப்பு பகோடா செய்ய போறோம். அதை எப்படி செய்யறன்ற பற்றி பாருங்க.
ஓ ஓகே, நீங்கள் அதை பார்க்கலாம். இன்றைக்கு நாங்கள் பின்னேரத்துக்கு டீக்கு ஒரு சோட்டிஸாக நாங்கள் சுட சுட ஒரு பகோடா சாப்பிட போகிறோம். ஓகே வாங்க, அதை எப்படி செய்கிறேன்னு சொல்லி நாங்கள் உங்களுக்கு காட்டுறோம். நீங்கள் வீடியோவில் பாருங்க. ஓகே வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓகே, நாங்கள் இன்றைக்கு என்ன செய்ய போறோம்னா, இங்கே பாருங்க, கடலை பருப்பை ஊற விட்டு கழுவி ஊற விட்டு இப்போ வேற விட்டுருக்கோம். இதை அரைச்சி தான் நாங்கள் இன்றைக்கு பகோடா செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்களையும் நாங்கள் பார்ப்போம். கருவேப்பமில்லை, இதை பாருங்க, கருவேப்பமில்லையை நாங்கள் வெட்டாமல் வச்சிருக்கிறோம். இது நான் வெட்டி வச்சிருக்கிறேன். மற்றது இது செத்தல் மிளகாய் வெட்டுத்தூள்ன்றது நாங்கள் கடையில் வாங்கல, நான் அரைச்சி வச்சிருக்கிறோம் மிக்சியில். மற்றது இது பெருஞ்சீரகம். இதில் உப்பு இருக்குது, உப்பு அளவான உப்பு, தேவையான உப்பு போடணும். இது தேங்காய் எண்ணெய், இது தண்ணி. நாங்கள் இதை என்ன என்ன செய்யணும்னு சொன்னால் அதை மிக்சியில் அரைச்சி கொண்டு வரணும். நாங்கள் அரைச்சிட்டு வந்துட்டு மீதியான மிச்ச பார்ப்போம்.
ஓகே, பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இப்போ கடலை பருப்பை வந்து நாங்கள் மிக்சியில் அரைக்கிற கொண்டு போயாச்சு. அப்போ அந்த ஒரு இடைவேளையில இப்போ வந்து பாட்டு பாடுறதுக்கு நாங்கள் ரெண்டு பேரும் இறக்கி இருக்கிறோம்.
புதுசாக இறக்குறீங்களா?
புதுசாக இறக்கி இருக்கிறோம்.
ஆ,
ஏன்டா நாங்களும் பாடுறதானே எங்களை விட இன்னும் நல்ல ஒரு இறக்கி விட்டா இன்னும் வீடியோக்கள் நல்லா விரும்பி பாப்பினம் பண்ணுறதுக்காக. மற்ற இன்னொரு விஷயம்னு சொன்னால் அது வந்து அவையில் வந்து கிறிஸ்டியன் பாட்டான்னு பாட போயினேன். என்ன?
கிறிஸ்டியன் பாட்டு தான், அது நல்ல பாட்டு. இந்த பாட்டு கேட்டால் உங்களுக்கும் பிடிக்கும்.
ம்
நீங்கள் அந்த பாட்டை கேட்கலாம். நாங்கள் ஸ்பெஷலாக இறக்கி இருக்க மாக்களை நீங்கள் அவையில் பார்த்துருக்கலாம் சில நேரம். இந்த பாட்டு பாடைக்குள்ள உங்களுக்கு அந்த பாட்டு பிடிக்கும். நீங்கள் அந்த பாட்டை கேட்கலாம். நாங்கள் உங்களுக்கு அந்த பாட்டை தருவோம்.
ஓகே வாங்கோ.
ஓகே வாங்க. ம்.
லேசான காரியம் உமக்கது, லேசான காரியம்.
லேசான காரியம் உமக்கது லேசான காரியம்.
பலனுள்ளவன் பலனில்லாதவன், பலனுள்ளவன் பலனில்லாதவன், யாராயிருந்தாலும் உதவிக்கான காரியம் உமக்கது லேசான காரியம்.
யாராயிருந்தாலும் உதவிசான காரியம் உமக்கது லேசான காரியம்.
மண்ணை பிசைந்து மனிதனை படைப்பது லேசா காரியம்.
மண்ணை பிசைந்து மனிதனை படைப்பது லேசான காரியம்.
மண்ணான மனுவுக்கு மன்னாவை அளிப்பதும் லேசான காரியம்.
உமக்கது
மண்ணான மனுவுக்கு மன்னாவை அளிப்பதும் லேசான காரியம். உமக்கது லேசான காரியம்.
லேசான காரியம். உமக்கது லேசான காரியம்.
உயிரற்ற சடலத்தை உயிர் பெற செய்வதும் லேசான காரியம்.
உயிரற்ற சடலத்தை உயிர் பெற செய்வதும் லேசான காரியம்.
தீராத நோய்களை வார்த்தையால்
தீர்ப்பது லேசான காரியம். தீராத நோய்களை வார்த்தையால் தீர்ப்பது லேசான காரியம். உமக்கது லேசான காரியம். லேசான காரியம். உமக்கது லேசான காரியம். உமக்கது லேசான காரியம். பலனுள்ளவன் பலனில்லாதவன், பலனுள்ளவன் பலனில்லாதவன், யாராயிருந்தாலும் உதவிகள் செய்வது லேசான காரியம். உமக்கது லேசான காரியம். உமக்கது லேசான காரியம்.
நாங்கள் நாங்கள் என்னடா கொஞ்சம் பாருங்க, கடலை பருப்பை ஊற விட்டு அரைச்சி கொண்டு வந்தாச்சு. இது இங்கே பாருங்க மிக்சியில்.
அரைச்சாச்சுது. இனி நாங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் இதுக்கு தேவையான இதுகளை போடுவோம். என்ன?
உப்பு போடணும்.
ஓ போடுவோம். உமக்கு எல்லாத்துக்கும் அவசரம் தானே என்ன?
அது உள்ள உப்பு தான் போடணும். அப்பதான் எல்லாம் சேரும். மற்ற கலகறி போட முன்ன பெருஞ்சீரகத்துல தொட்ட நீங்க டக்குன்ட்டு மறந்து போய்.
அப்படியா? ஆ ஆ ஆ
தனி உப்புலாம் குறியா நிற்குதா?
அது
ரோசாயனிக்கு உப்பு இல்லை, சரியா இருக்கணும். குறைச்சி போட்டா உடனே சொல்றா ஏன்னாக்கா உனக்கு உப்பு வருது இல்லையான்னு ஒழுங்க. சரி, உப்பு போட்டாச்சுது. இனி என்ன செய்யணும்னு சொன்னா கருவேப்பமில்லை இங்கே பாருங்க வெட்டி வச்சிருக்கிறேன் சின்னனா, அதையும் போடுவேன்.
நீங்களே மட்டும் நீங்க.
ஓ மேன், அப்ப யாரு வெட்டுறாவு? நான் தான் வெட்டினேன் சின்ன சின்னனா.
நான் படிவே இருக்கு.
உண்மையாவோ?
ம்
நான் வெட்டின வடிவா இருக்கும் தானே.
கருவேப்பிலை என்ன வெட்டியும் போடணும், வெட்டாம.
ஓ இது வெட்டி போடுறேன் இல்ல, வெட்டாம போடுறதா என்ன செய்யறேன்னு பாருங்க. அது அது கடைசி எப்ப உங்களுக்கு சொல்ல மாட்டேன், செய்யக்க பார்க்கணும். சரி, இப்ப என்னன்னா பெருஞ்சீரகத்தையும் போடுவோம். இதுக்கு பெருஞ்சீரகம் என்ன தூவோம், நல்லா பொரிஞ்சு வேற நல்ல ஒரு டேஸ்டா வேற என்ன.
ம்
இவ்வளோ ஒரு சமையல் பக்குவத்தை தெரிஞ்சு வச்சிருக்கிறீங்களே,
சியா சும்மா சொல்லாதீங்க.
என்ன உங்களால் மட்டுமே தெரியும்.
ம் ரோசாயினி வெளிக்காட்டுற இல்லை ஜோவேல். ரோசாயினிக்கு நீங்க செய்ய தெரியான்னு நினைக்காதீங்க. என்ன சொல்லுங்க பாபம், தெரிஞ்சா விட மாட்டீங்க எல்லாம்.
கண்டுபிடிக்க பாத்தீங்களா? ம்
ரோசாயினி அதை செய்யுங்க அதை செய்யுங்கன்னு சொல்லுவீங்கன்றக்கா காட்டி கொடுக்குறேன் இல்லை பிள்ளை. மற்றபடி செய்ய தெரியான்னு மட்டும் நினைக்கிறாங்க. சரி, நாங்க இப்ப செத்தல் சுட போடுவோம் என்ன?
வெட்டுத்தூள்.
ஓ வெட்டுத்தூள் பாப்போம். உரைப்பா இருக்கணும் என்ன?
ம்
ரோசாயினி உரைப்பு தானே விருப்பம் என்ன ரோசாயினி?
ம் உரைப்பான பகோடா தானே.
ம்
இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணணும்.
ஓ ஓ எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிட்டு பார்ப்போம் என்ன. பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் பெருஞ்சீரகம் எல்லாம் வெட்டுத்தூள் கருவேப்பமில்ல எல்லாம் போட்டு இங்கே பாருங்க மிக்ஸ் பண்ணி வச்சிருக்கிறோம் நல்லா. பார்த்து கொண்டு சிரிச்சு கொண்டிருக்கிறீர்கள். ஆ
நீங்க உப்பு சொல்ல மறந்து போட்டீங்க எல்லாம் மிக்ஸ் பண்ணி.
ஏ உப்பெல்லாம் போட்டு நான் தானே.
ம் சரி, அப்ப இல்ல வெட்டுத்தூள் எல்லாம் சேர்ந்துட்டு அப்படி எல்லாம்.
ஆ ஓ எல்லாம் வடிவா சேர்ந்து ம் நல்ல வடிவா இருக்கு.
ம் இனி அடுத்த கட்டம்.
அடுத்த கட்டம் இனி என்ன செய்யணும் என்றால் எண்ணெயை கொதிக்க வச்சு சட்டியை சூடு கீட்டாய் போட்டு எண்ணெயை விடுங்க.
ம் சரிங்க.
ஹுசைனின் வளமையோட நல்ல வடிவா இருக்கிறாள் என்ன?
சரியான வடிவா
ம் ஓ இந்த கொஞ்சம் ஆள் கொஞ்சம் மாடலா ரெண்டு மொட்டை கலர்ல டிஷர்ட்
ருசானி
என்ன சொல்லுங்க பாப்பா, நான் முந்த போறேன்னு சொல்லித்தான் நான் முந்தினது என்ன பிரச்சனை?
எல்லாம் போட்டு. சியா ம்
தான் பாட்டு போறேன்றாங்க. இன்றைக்கு வர லேட் ஆகாம ஆகிட்டாக்கா என்னது அவள ஒரு மேக்கப் என்னுடைய பாட்டு பாடுற இன்னொரு விசுவாசமா பாப்பினம்ன்றதுக்காக வித்தியாசமா வரணுன்றதுக்காண்டி மேக்கப் எல்லாம் போட்டு வரவும் லேட் ஆயிட்டு என்ன லேட் ஆயிட்டலாக்கா
சி ஐயோ கடும் மேக்கப். ம் ஆ சி அதெல்லாம் பச்சை பொய். இல்ல இல்ல நான் எப்பவும் மாதிரியே தான் இருக்கிறேன்.
நாங்கள் சொன்ன டைமை விட அரை மணி நேரம் பிந்தி தானே வந்தோம்.
பிந்தி டைம் வந்த என்னண்டா அவளுக்கு டைம் எடுத்தது வந்து முகத்தை கொஞ்சம் வடிவாக்கி
சி அப்படி மேக்கப். ம்
ஆனா இருந்தாலும் ரோஷானி கொஞ்சம் கொஞ்சம் வடிவா தான் இருக்கு.
ஹலாவியா இருக்கா பாத்தீங்களோ? ம் நல்ல வடிவா இருக்கிறா தெரியுமோ?
பாக்குறாங்க.
எல்லாரும் முகங்களை காட்டுங்க.
அதான் பாரு.
ஆ பாத்தீங்க கொஞ்சம் வடிவா தான் இருக்கு. பார்த்து விடுங்க ஒருக்கா. ரைட், நீங்கள் இஞ்சால ஆரம்பிங்க பார்ப்போம்.
சரி, நாங்க இப்ப சட்டி ஓமம் காஞ்சிட்டது, நாங்க எண்ணெயை விடுவோமா?
பகோடா டைமும்
பொரிக்கிறதுக்கு எண்ணெயை விடுவோம்.
அக்கா நல்லா ஒன்னையாண்டா அப்படித்தான் ஊத்தும் தெரியுமா, தண்ணி மாதிரி.
அப்படி அப்படி இல்ல, பொரிக்க விடுறதுக்கு புள்ள எண்ணெய் தானே வேணும். எண்ணெய் இல்லாம என்ன அது அப்படியே நீங்க சாப்பிடவே கூடாது இத, தெரியுமோ?
உடம்புக்கு எண்ணெய் கூடாது.
வாரது வரட்டும். முதல் நீங்க நல்லா எண்ணெயை ஊற்றி பொறிங்க, எண்ணெயை ஊற்றி அவிங்க.
ம்
அப்படி அடுத்தாரு
அது அடுத்த கட்டம் பார்ப்போம். சாப்பிடக்குள்ள நல்லா சாப்பிடலாம்.
டேஸ்டா சாப்பிடணுமே. ம்
குரலண்டை வெளிச்சிட்டு போடா காக்கா.
இப்ப கொஞ்சம் மடுபட்ட தான் எனக்கும் பாக்க வித்தியாசம் தெரியுது போல கிடக்கு.
பாட்டோட ஓடிட்டு பாத்தீங்களா?
சரியா என்ன செய்யறது, நான் பாடி இருக்க மாட்டேன். உங்க இதுக்கா விருப்பத்துக்காக தான் பாடினேன்.
என்னண்டா அக்கா இன்னொன்னு சொன்னவங்க, அடுத்த ஒரு வீடியோல ஒரு கொஞ்ச நாள் போக விட்டு ஒரு டான்ஸ் ஒன்று செய்ய.
டான்ஸோ எப்போ சொன்னீங்க?
அப்ப சொன்னவ பாட்டு நீ முதல் கட்டமா பாட்டு பாடுனாரு, ரெண்டாவது வித்தியாசமா இருக்கு தானே. முதலாவது டான்ஸா தான் செய்ய போறாவாமா?
அதான்
நீங்க ரெண்டு பேரும் பழகிய இல்லாட்டி
இல்ல இல்ல தான் மட்டும்.
இதுலயே நீங்க அறிஞ்சு கொள்ளுங்க, நான் செய்யக்கூடிய ஆளோ இல்லையோன்ற பற்றி உங்களுக்கு தெரியும் தானே. அவ சொல்றது பொய்யா உண்மையான்ற பற்றி சாத்தியப்படாத ஒன்று தான் தான் செய்ய போறவளோட அக்கா தான் உங்களுக்கு சொல்றா அப்படி.
ம் சரி பாப்பாமா.
உம்
ஸ்கூல்ல என்ன பாடம் எடுத்தோம்?
அக்கா வந்து மியூசிக் கிளாஸ் என்ன?
மியூசிக்கும் எடுத்து டான்ஸ்லயும் திறமை இருக்கு.
ஓ பின்ன ரெண்டுல நல்ல ஒரு திறமை.
சட்டியானது வாம. உம் இங்க பாருங்க என்ன கொதிச்சு கொண்டு வருது.
நல்லா கொதிச்சுட்டு நாங்கள் இப்போ பகோடா போடுறோம். பகோடா வந்து எண்ணெய்க்கு நல்லா பொரியுது என்ன. ஓகே, இப்போ வந்து ரெண்டு பக்கமும் பொரிஞ்சு நல்ல ஒரு பொன் நிறத்துக்கு வந்துட்டுது. அப்போ நாங்கள் அந்த பகோடாவை வந்து எடுக்க போகிறோம். ஏண்டா விட்டால் அப்படியே கருகிரும். நல்லா எடுத்து கொண்டு போட போகிறோம். நல்லா பொரிஞ்சிட்டு தானே. அடுத்ததாக வந்து நாங்கள் கருவேப்பிலை போட்டு பொரிக்க போகிறோம். அதை வந்து பகோடாக்கை வந்து அப்படியே கடைசியாக போட்டு அதில் மிக்ஸ் பண்ணுறோம் அப்படியே சேர்த்து. ஓகே, இப்போ நாங்கள் ரெடி ஆகிட்டு எங்களை வந்து ஓகே பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் எங்களோட பகோடா வந்து ரெடி ஆகிட்டுது. இன்றைக்கு வந்து எங்களுக்கு வீட்டை வந்து அத்தான் இன்றைக்கு வேலை லீவ் வந்தபடியா அப்போ கொஞ்சம் வீட்டை வந்தது. அப்போ இன்றைக்கு எங்களோட இந்த பகோடாவை சாப்பிட்றாங்க அத்தானும் அக்காட பகோடாவை சாப்பிட அத்தானும் வந்து இன்னைக்கு டேஸ்ட் பண்ணி பார்க்க போறாரு என்ன.
பாருங்க, பகோடாக்கு ஏற்ற மாதிரி நல்ல டீ ஒன்று பக்கத்தில்.
ஆ டீயும்
இன்றைக்கு இன்றைக்கு எங்கட பின்னேரம் வந்து ஒரு நல்ல பின்னேரம் அமைஞ்சிட்டு. என்ன காரணம்னு சொன்னால் நல்ல பகோடா, அங்கால டீ. மற்ற முக்கியமான விஷயம் ஒன்று சொல்ல போனால், என்னைய அடிக்கடி வீடியோவில் கா பார்த்துருப்பீங்க, ஆனால் ராயனையை பார்த்துருக்க மாட்டீங்க. இன்றைக்கு தான் அவருக்கு ஒரு இன்றைக்கு தான் ஃப்ரீயாக நின்றபடியாக வந்திருக்கார்.
சரியான.
எங்களுக்கு சந்தோஷம். அப்போ இன்றைக்கு அவர் அவர்கிட்ட கொடுத்து தான் நாங்கள் பகோடா எப்படி இருக்குன்னு சொல்லி டேஸ்ட் பண்ணி பார்க்க போகிறோமா.
என்ன சொல்லுங்க அவருங்க அப்படி சொல்லல, அவர் பொய்யும் சொல்லுவார்.
ஏ ஆ ரைட். ஓ அதான்டா உண்மைதான்
ஓ நம்ம இந்த வைஃப் படியா பொய்யும் சொல்லி போடுவார் என்ன.
இருக்கலாமோ? எப்படி கண்டுபிடிச்சிட்டான்னு பார்த்தீங்களோ?
ம்
சரியான மூளை என்ன கடும் மூளை பிள்ளையே.
அப்ப என்ன பிரச்சனை? இது என்ன பகோடா?
இது
குண்டு பகோடாவான்,
குண்டு பகோடா. அப்ப நாங்க சாப்பிட்டு பாப்போம் என்ன.
உண்டு பவுடர் சாப்பிட்டு பாருங்க. அவன்
ம் சரி, அப்ப கண்டு சாப்பிடுங்க.
குண்டு பகோடா.
ஆக்களும்
புதுவிதமான
எடுங்க.
இது செய்யறதுக்கு சுகமான வழி.
ஓ மேடம்,
இலகுவான வழிமுறை.
ம் உண்மையில அந்த இடியப்ப உரலால் அமர்த்தி போட்டு புழிஞ்சுதுன்றதை விட இது சுகமான நல்லா இருக்கும்.
உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு வந்தா சரியாண்டு செய்திருக்கேன். மேல
ஆனால் எல்லா கலவையும் போட்டு நம்ம என்ன அது இதெல்லாம் போட்டோம்னா உண்மையா
ஆ
முழுமுழுக்கா இல்லையா?
ஒரு மாதிரி பார்த்தா இருக்கு. அதான் என்ன சொல்றீங்க?
இப்படி ஒரு திறமை தாரணிகள் இருக்குமென்று நான் எதிர்பார்க்கவே இல்லை.
சரி அப்படி
நல்ல
ஐயோ,
அம்மா
நல்ல வடிவா செய்திருக்கிறார். நல்ல சுவையாகவும் இருக்கு, டேஸ்டாகவும் இருக்கு.
ம்,
எந்த தாரணி அப்படி இருந்தீங்க அப்படி நீங்க வீட்டை எனக்கு செய்தாரா இல்லை? ஒரு காக்க செய்து செய்தால் தேவைப்பண்ணுண்டோ, அடிக்கடி
நீங்க அப்புறம் அடிக்கடி இல்லை கேட்டுக்கொண்டு இருப்பீங்க.
எப்படி?
அப்ப அதுக்காக சொல்லக்கூடாதுன்னு நான் செய்ய தெரியாது.
கேட்பணுண்டோ? பாத்தீங்களோ யோகன், வீட்டே செய்து தரக்கூடாதாம் என்று சொல்லி சொல்லி இருக்கு
ஒருக்கா
அப்படின்னு செய்திருக்கிறா. நான் உண்மையிலேயே நல்ல டேஸ்டா இருக்கு. நான் சும்மா பண்பாலா காய்க்கிறேன். ஆனா நல்ல டேஸ்டாகவும் இருக்குது. நல்ல சுவையா இருக்கு.
சரி, அப்ப என்ன வீட்டை ஒரே குண்டு போடாதானப்ப
ஏன் ஒரு டைம் டீ குடிக்கலையா?
டீ குடிப்பாமா?
குடிப்பேன் குடிப்பேன், கதைச்சு கதைச்சு
ம்
ஆ டீயை பாருங்க, நல்ல பகோடாவுக்கு நல்ல ஒரு டீ.
குடிக்கிறது தானே. என்ன
யாரு டீ போட்டது? அக்கா தானே.
கவனம் சீனி கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும், குடிச்சு பார்த்துட்டு சொல்கிறேன் பாருங்க.
என்ன சொல்றீங்க?
எல்லாம் சூப்பரா இருக்கு.
சீ, நான் நீங்க சீனி குடிக்க சொல்லிக்கொண்டு தான் பயந்து பார்த்தேன்.
எல்லாம் மழை இருக்கு.
அக்கா உண்மையா டீ நல்லா டேஸ்டா ஊத்துவா.
சீயா
என்ன விட குறைவு தானேண்ணா? ஆ
கொஞ்சம் போய் கொண்டு தெரியா, சும்மா சும்மா சொல்லுவா. அதை நான் விட ஒண்ணு.
ஆனால் உண்மையிலேயே வரல இந்த பாவடாக்கும் டீக்கும் ஒரு நல்ல ஒரு டிஃபரெண்டா இருக்குல்லோ, நல்ல சுவையா இருக்குது.
ஓ கனெக்ஷனா?
ஆனால் ஒரு உண்மையில டீ ஆத்து நல்லா முட்டை பொரிக்கும், மோர் மிளகா நல்லா பொரிக்கும். அவ்வளோதான் நான் வந்ததுக்காக பார்த்துருக்கேன்.
என்ன எவ்வளவு இப்படி சொல்றீங்க?
மற்றது ஓ மற்றது சிக்கன் கறி நல்லா வைக்கும்.
ஏன் புட்டா விப்பன்?
அண்டு வெள்ளை புட்டா விற்கிறேன். ஓ புட்டு
அப்ப இதுலயே பார்த்துக்கொள்ளுங்க, அவ்வளவு ஒரு திறமசாலியான ஆளுண்டு.
ஆனால் இவ்வளோ நாள் நான் பார்த்துருக்கேன். ஆனால் இது இதுக்குள்ளே இன்னும் எவ்வளோ திறமைகள் ஒளிஞ்சிருக்கோ தெரியல. நான் அடுத்தடுத்த வீடியோவில் நீங்கள் அவளோட சமையலையும் பார்ப்பீங்க.
கண்டிப்பா.
வேறு நிலைமை இருக்கு பாவோடா நல்லா இருக்காண்ணா.
பவுடா நல்லது. ம்,
அப்போ என்ன ஒரு பின்னேரம் குடிக்க வேண்டியதான்.
ஒரு பின்னேரம் வீட்டை வீட்டை பவுடா தான் இருக்கும்.
சாப்பிடுங்க அவன்.
ம்
அதுதான்.
ஓகே, அப்ப நாங்கள் வீடியோ என்ன முடிச்சுக்கொள்வோம் என்ன? ஓகே, நீங்க பாக்குற நீங்க இந்த பகோடான கருத்துக்களை நீங்க தெரிவிக்கலாம். மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
எங்களோட வீடியோக்களை பார்க்குற நீங்கள் மறக்காமலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்க. அப்படி நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்தால் தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு காணொளிகளையும் நீங்கள் உடனுக்குடன் நீங்கள் அதை பார்ப்பீங்க. மறக்காமலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்க. மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.
பாய்.
பாய்.